திடீரென இளையராஜா அவர்களுடைய ஆஃபீஸுக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் போயிருக்காங்க. இளையராஜா அவர்களும் தலைவரும் நீண்டகால நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். தலைவர் எப்போ நினச்சாலும் சரி அல்லது ராஜா சார் எப்போ நினச்சாலும் சரி ரெண்டு பேருமே சந்தித்து பேசிக்குவாங்க. இது வந்து இயல்பாக நடக்கிற விஷயந்தான். இப்போவும் அதுபோல தான் தலைவர் Rajinikanth அவர்கள் இளையராஜா அவர்களுடைய ஆஃபீஸுக்கு போயிருக்காங்க. அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த சைந்தியா அப்படிங்கிற அமெரிக்க பெண்மணி வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ராஜா சார் அலுவலகத்தில் சூப்பர் ஸ்டாரை சந்தித்தோம், இது வந்து ஒரு மிகப்பெரிய தருணம். ஒரே படத்தில் என் கூட ரெண்டு ஜாம்பவான்கள் இருக்காங்க, இதற்கு மேலே நான் என்ன கேட்க முடியும். குறிப்பாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையே நடந்த அந்த சண்டையை வந்து நான் ரொம்பவே ரசித்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ராஜா சார் வந்து தலைவரை நடுவில் நிற்க வச்சு அந்த பெண்மணியை பக்கத்துலேயும் ராஜா சார் சைட்லேயும் நின்று புகைப்படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவர் வந்து நீங்கள் நடுவில் நில்லுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த மரியாதை அப்படிங்கிறத கரெக்டாக கொடுக்கணும்ல, அதனால் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் நடந்திருக்கு. அதை தான் ரசித்து பார்த்தேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு தருணமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாருடைய ஆசையையும் பெற்றேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. தலைவரும் ராஜா சாரும் இணைந்து இந்த ஃபோட்டோ எடுத்திருக்காங்கல்ல, இந்த ஃபோட்டோ தான் இப்போ சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து இதை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.